நான் ஸ்கூலில் படிக்கும்போது எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் சேரணும்னு ஆசைப்பட்டாங்க. நல்லா படிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன படிக்கணும், ஏது படிக்கணும், எப்படி இன்ஜினியரிங் காலேஜ் அட்மிஷன் வாங்கணும்னு தெரியாது. தமிழ்நாட்டில் பிரைவேட் இன்ஜினியரிங் கல்லூரிகள் கிடையாது. வெறும் 1500 சீட்டு தான் தமிழ்நாட்டில் மொத்தம் இருந்தது. 1500 இன்ஜினியரிங் கல்லூரிகள் சீட்டு. அண்ணா யூனிவர்சிட்டி ஒரே காலேஜ் தான். CIT Coimbatore, government college of technology Coimbatore, Thiagaraja college அப்போ உண்டான்னு தெரியாது எனக்கு. வேற எந்த காலேஜும் கிடையாது. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருந்துன்னு சொல்றாங்க. அதுக்கு சிபாரிசு பணம் கொடுக்கணும். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல யாரும் பணம் கொடுத்து சேர மாதிரி சுச்சுவேஷன்ல இல்லை. இன்ஜினியரிங் காலேஜ் அட்மிஷன் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நியூஸ் பேப்பர்ல எல்லாருக்கும் பேரையும் போடுவாங்க. இன்னைக்கு நீங்க உதய காலேஜ் இன்ஜினியரிங் ஸ்கூல் ஆஃப் இன்ஜினியரிங்ல போய் சேர்ந்தீங்கன்னா நீங்க போறீங்க வர்றீங்க, அதை பத்தி பேப்பர்ல வராது. வருமா? தமிழ்நாடு பொறியியல் கல்லூரி அட்மிஷன் லிஸ்ட்னு சொல்லி அந்த 1000 பேர் பேரும் வரும், ஹிந்து பேப்பர்ல வரும், நம்பரோட வரும். அடுத்த நாள் பேப்பர்ல பாத்தீங்கன்னா, தக்கலை அருகில் ஒரு மாணவன் தற்கொலை, செங்கல்பட்டில் ஒரு மாணவி தற்கொலை.